கலைஞர் கருணாநிதி அவருடைய நாணய வெளியீட்டு விழா பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அண்ணன் அண்ணாமலை அங்க போயிருந்தாங்க. மத்திய அரசு சார்பாக ராஜ்நாத் சிங் ஐயா வந்தாங்க. உன்னை அதிமுக கார பிரஸ் மீட் போட்டு பார்த்தீங்கல்ல, அங்க போயிட்டாங்க. பல அதிமுக நண்பர்களுக்கு நான் சொல்ல விருப்பப்படுகின்றேன், எதிரியாக இருந்தாலும் தகுதியான எதிரியை தேர்ந்தெடுத்து அவன் மதிப்பளிப்பான் என்பதற்கு கலைஞர் நாணய வெளியீட்டு விழா ஒரு சாட்சி. 2017 புரட்சி தலைவர் ஐயாக்கு இதே 100 ரூபாய் யாருங்க ஐயா வெளியிட்டார்? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் வெளியிட்டார். ஆனா உங்களுக்கு தெரியும், மோடி ஐயா மேடைக்கு வந்து அந்த நாணயத்தை மோடி ஐயா வெளியிட்டால் புரட்சி தலைவர் ஐயாவுடைய ரசிகர்கள் எல்லாம் மோடியின் பக்கம் வந்து விடுவார்கள் என்று தெரிந்துதான் 2 ஆண்டுகள் அந்த நாணயத்தை வெளியிடாம நீங்களே பத்திரமா பூட்டி வச்சிருந்து மோடி ஐயாவுடைய கையிலே அந்த நாணயத்தை வெளியிட்டு இருந்தா ஜம்மு அண்ட் காஷ்மீர் பத்திரிகையில படிப்பான், நாகாலாந்துல படிப்பாங்க ஐயா, சிக்கிம்ல படிப்பான். புரட்சி தலைவர் யார்? எடப்பாடி பழனிசாமி என்ன நீங்க வெளியிட்டீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் பேப்பர்ல உங்களுக்கு யாருன்னு தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி யார்? நீங்க அங்க போய் போஸ்ட் அடிச்சு ஒட்டணும், நான் தான் எடப்பாடி பழனிசாமி படிப்பான். செல்லூர் ராஜு அண்ணன் சொல்றாங்க. ஒருத்தர் கேட்கிறார் கூட்டத்துல, ஏப்பா எடப்பாடி பழனிசாமி என்ன மாதிரி மாபெரும் தலைவரை வச்சு எப்படியா மூணாவது வந்தேன்? செல்லூர் ராஜு அண்ணன் சொன்னா, நாங்களும் தான் தூக்கி சம்பந்தம், மக்கள் ஓட்டு போடலாம், நாங்க என்ன பண்றோம்? அப்பப்ப அதிமுக காரங்க அந்த உண்மையை பேசிடுறாங்க.
Hola! Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
ஒரு போர்க்களத்துல இவ்வளவு பெரிய படையை எதிர்த்து 5 முறை ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி, 6 முறை ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி, ஒரு முறை ஆட்சிக்கு வந்துட்டு போயிட்டாங்கன்னா 15,000 கோடி 20,000 கோடி ரூபாய் கொள்ளையடிக்கக்கூடிய கட்சிகள். 50 ஆண்டு காலம் 60 ஆண்டு காலம் பவர்லியே இருந்த கட்சி. பணம் என்றால் வங்கக்கடல்ல கூட இருக்கக்கூடிய தண்ணீரை விட தமிழகத்தினுடைய திராவிட கட்சிகள் கையிலே பணம் அதிகம். கொள்ளையடித்து சேர்த்து வைக்கப்பட்ட பணம். அதையெல்லாம் எதிர்த்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் மாறுதட்டி நின்றான். 2024 பாராளுமன்ற தேர்தலில் மாறுதட்டி நின்றான். அருமை சொந்தங்களை, ஏற்கனவே சொன்னது போல தமிழகத்துல 37% பூத் என்கிற அடிப்படை அங்கதான் ஓட்டு போடுறாங்க. அவங்க இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி முதலிடம் இரண்டாவது இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. வெற்றி பக்கத்துல தாங்க இருக்கு, ரொம்ப பக்கத்துல இருக்கு. ஏன்னா மக்கள் ஒரே நேரத்துல பேச மாட்டாங்க. கிட்டத்தட்ட 70 ஆண்டு காலமாக ஒரு திராவிட கட்சிக்கு ஓட்டு போட்ட கை பாரதிய ஜனதா கட்சிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் மாற்றி ஓட்டு போடும் பொழுது ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் யோசித்து விட்டு தான் ஓட்டு போடும். நமக்கு அந்த பொறுமை இருக்க வேண்டும். ஆனா 2024 தனியா நின்னோம், நம்ம ஜெயிச்சிருக்கணுமே. மதுரையில் இதை விட வேட்பாளரை பார்த்தீங்கன்னா மதுரையில் இந்த வேட்பாளரை விட எந்த வேட்பாளருமே நல்ல வேட்பாளர் இல்லை. ஏன்னா அருமையான வேட்பாளர். தமிழகத்தில் அது போல பல இடத்துல நமக்கு அற்புதமான தலைவர்கள் இருந்தார்களே. அப்படி இருக்கும் பொழுது வெற்றி பெற்றிருக்க வேண்டும். என்ன நான் சோர்ந்து விட்டேன் அப்படின்னு யாராவது தொண்டை சொன்னீங்கன்னா நீங்க நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய உச்சபட்ச வளர்ச்சி 2019 நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொன்னார், பாரதிய ஜனதா கட்சியினுடைய உச்சபட்ச வளர்ச்சி என்பது வடகிழக்குல ஆட்சிக்கு வரும்போது கிடையாது, ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ஆட்சிக்கு வரும்பொழுது கிடையாது, பஞ்சாப்ல ஆட்சிக்கு வரும்போது கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய உச்சபட்ச வளர்ச்சி என்பது தமிழகத்திலே ஆட்சிக்கு வரும்பொழுது மட்டும்தான் அந்த கட்சியினுடைய உச்சபட்ச வளர்ச்சி என்று அமித்ஷா அவர்கள் சொன்னார். இன்னும் கிட்டத்தட்ட நெருங்கி வந்துவிட்டோம், வெற்றியை முத்தமிடும் அளவுக்கு நின்று கொண்டிருக்கின்றோம். மொத்தமாக தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் 80 லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கிறது. இத்தனை ஆண்டுகள் ஆட்சியிலிருந்து 6 முறை முதலமைச்சராக இருந்து மிகப்பெரிய ஆளுமைகள் இருந்து அற்புதமான தலைவர்களாக இருந்து மக்களுடைய மனதையெல்லாம் வென்றெடுத்திருக்கக்கூடிய புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா தமிழகத்திற்கு நிறைய செஞ்சிருக்கிறார். அவர்கள் பின்னால் வந்திருக்கக்கூடிய தலைவர்களை மக்கள் வேறுபடுத்தி பார்க்கிறார். அவங்க மாதிரி இவங்க இல்லையே, அவங்க நேர்மை அவங்க கிட்ட இல்லையே, அவங்க பேசின பேச்சு அவங்க கிட்ட இல்லையே, அவங்க செயல்பாடு இந்த தலைவர்கள்ட்ட இல்லையே. அதையெல்லாம் பார்த்து விட்டு அந்த கட்சிக்கே 1 கோடி ஓட்டு தான் கொடுத்திருக்கிறாங்க ஐயா. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 80 லட்சம் ஓட்டு, வெறும் 20 லட்சம் ஓட்டு தான் குறைவு. 6 முறை ஆட்சியில் இருந்தவர்கள், 6 முறை ஆட்சியில் இருந்தவர்கள், தொடர்ந்து 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தவர்கள், அவர்களுக்கும் நமக்கும் தமிழகத்துல வெறும் 20 லட்சம் ஓட்டு தான் கம்மி. தேசிய ஜனநாயக கூட்டணி 80 லட்சம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 1 கோடி ஓட்டு போடக்கூடிய அரசு அதிகாரி. எப்பொழுதுமே சொல்லுவோம், அரசு அதிகாரிகள் கொஞ்சம் அரசு இயந்திரத்தை உன்னிப்பா பார்ப்பாங்க. தமிழகத்தில் அரசு அதிகாரிகள் வாக்குகள் அதிகமாக திராவிட முன்னேற்ற கழகம் வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டாவது யார் வாங்கியிருக்கிறாங்க? பாரதிய ஜனதா கட்சி வாங்கியிருக்கின்றோம். மூணாவது தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். படிச்சவங்க வர ஆரம்பிச்சுட்டாங்க, அரசு அதிகாரிகள் வர ஆரம்பிச்சுட்டாங்க, புதிய வாக்காளர்கள் வர ஆரம்பிச்சுட்டாங்க, இளைஞர்கள் வர ஆரம்பிச்சுட்டாங்க. இதுவரை வேறு வேறு கட்சிகளுக்கு வாக்களித்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம், தேசிய ஜனநாயக கூட்டணியின் பக்கம் வர ஆரம்பித்து விட்டார். ஆனால் இந்த தேர்தலில் 39 திமுக ஜெயிச்சிருச்சு. அப்படி பார்க்காதீங்க. 33% வாக்கு வைத்திருந்த திராவிட முன்னேற்ற கழகம் 2019 பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி 6% அவருடைய வாக்கை இறக்கி 27% கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றோம். அப்படி பாருங்க. 12% வாக்கு வைத்திருந்த காங்கிரஸ் கட்சி 10.5%, 1.5% கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து நோட்டா கட்சி, 1% கட்சி, எல்லாம் எள்ளி நகையாடிய கட்சிகளுக்கெல்லாம் கண்ணிலே விரலை விட்டு ஆட்டி நம்முடைய கூட்டணி 18% வாக்குகள் வாங்கியிருக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி கிட்டத்தட்ட 11% வாக்குகள் வாங்கியிருக்கின்றோம். அதனால் அருமை சொந்தங்களே, நீங்கள் செய்யக்கூடிய பணி இன்னிதான் நீங்க அதிகப்படுத்தணுங்க, இன்னிதான் வேலைப்படுத்தணும். ஏன்னா மக்கள் ஒரு முறை பார்வையை நம் பக்கம் திருப்பிட்டாங்க. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும் ஐயா. கலைஞர் கருணாநிதி அவருடைய நாணய வெளியீட்டு விழா, பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அண்ணன் அண்ணாமலை அங்க போயிருந்தாங்க. மத்திய அரசு சார்பாக ராஜ்நாத் சிங் ஐயா வந்தாங்க, ஐயா முருகன் அவங்க வந்தாங்க. உன்னை அதிமுக கார பிரஸ் மீட் போட்டு பார்த்தீங்கல்ல, அங்க போயிட்டாங்க. பல அதிமுக நண்பர்களுக்கு நான் சொல்ல விருப்பப்படுகின்றேன், எதிரியாக இருந்தாலும் தகுதியான எதிரியை தேர்ந்தெடுத்து அவன் மதிப்பளிப்பான் என்பதற்கு கலைஞர் நாணய வெளியீட்டு விழா ஒரு சாட்சி. எங்களை திமுக எதிரியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எதிரியாக அவர்களுக்கு தெரியும் தமிழகத்தினுடைய வருங்காலம் எங்கே இருக்கிறது, எங்கே செல்ல வேண்டும் என்று. அந்த எதிரியை கூப்பிட்டு அவங்களுடைய தலைவனுக்கு வணக்கம் வைக்க சொல்லி வேண்டிக் கொண்டார்கள். வணக்கம் வைத்து விட்டு வந்திருக்கின்றோம். எங்களுக்கு அது தவறு கிடையாது. 5 முறை முதலமைச்சராக இருந்ததற்கு மரியாதை செலுத்தினோம். கொள்கை கிடையாது உங்களுக்கு. தமிழகத்தில் குட்டிச்சுவராக்கி இருக்கிறீங்க. தமிழகத்தை ஒரு கொலைகார நாடாக, கொள்ளைக்கார நாடாக, கொள்ளையடிக்கக்கூடிய நாடாக மாற்றி இருக்கின்றீர்கள். எங்கே பார்த்தாலும் லஞ்சம், ஊழல், லாவண்யம் என்றது. ஆனா எங்களுடைய பிரதமர் ரொம்ப பெருந்தன்மையானவர். உங்களை மாதிரி காலங்காத்தால 2 மணிக்கு வந்து கைது பண்ணி ஐடியில ஏதோ போஸ்ட் போட்டான், Facebookல ஏதோ போஸ்ட் போட்டான், 2 மணிக்கு கைது பண்ணி உள்ள வைங்க. அப்படி 5 முறை முதலமைச்சராக இருந்த ஒரு தலைவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்றால் எங்களுடைய பிரதமர் அந்த மரியாதையை கொடுப்பார். காரணம், அதிலே நாங்கள் எப்பொழுதும் அரசியல் செய்ய மாட்டோம். அது பாரதிய ஜனதா கட்சியுடைய இலக்கணம். ஏன் நாமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் இல்லாத பொழுது 2017 கூட்டணியில் இல்லை, இதே மரியாதையை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயாவுக்கு செஞ்சு அவருடைய நூற்றாண்டு விழா 1917 எம்ஜிஆர் ஐயா பிறந்திருந்தாங்க புரட்சி தலைவர். 2017 அவருக்கு இதே 100 ரூபாய் நாணயத்தை வெளியிட்டோம். 100 ரூபாய் கூட்டணியில் இல்ல, எதிர்கட்சிகளாக இருந்தோம். 2017 புரட்சி தலைவர் ஐயாக்கு இதே 100 ரூபாய் யாருங்க ஐயா வெளியிட்டார்? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் வெளியிட்டார். ஆனா உங்களுக்கு தெரியும், மோடி ஐயா மேடைக்கு வந்து அந்த நாணயத்தை மோடி ஐயா வெளியிட்டால் புரட்சி தலைவர் ஐயாவுடைய ரசிகர்கள் எல்லாம் மோடியின் பக்கம் வந்து விடுவார்கள் என்று தெரிந்துதான் 2 ஆண்டுகள் அந்த நாணயத்தை வெளியிடாம நீங்களே பத்திரமா பூட்டி வச்சிருந்து 2017 வெளியிட்ட நாணயத்தை 2019 நீங்களே மேடையின் மீது வெளியிட்டுக் கொண்டீர்கள். நாங்கள் சரியாக எங்களுடைய கடமையை செய்திருக்கின்றோம். நீங்க கூட்டணி எதிர்கட்சி கூட இருக்கீங்கன்னு பார்க்கலாம். புரட்சி தலைவர் ஐயாவுக்கு செய்ய வேண்டிய மரியாதை 2017 செஞ்சோம். 2 ஆண்டுகள் கழித்து அந்த விழாவை நடத்தணும். அந்த விழாவை நீங்களே அந்த நாணயத்தை வெளியிட்டு, உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயாவுடைய அந்த 100 ரூபாய் நாணய வெளியீட்டு விழா யாருடைய கையிலே நடந்திருக்க வேண்டும் பாருங்க. கலைஞர் ஐயாவுக்கு ராஜ்நாத் சிங் ஐயா வந்தாங்க. புரட்சி தலைவர் ஐயாவுக்கு மோடி ஐயா வந்திருக்க வேண்டும். மோடி ஐயாவுடைய கையிலே அந்த 100 ரூபாய் நாணயம் வெளியிடப்பட்டது. அது உங்க பிரச்சனை, நீங்க கூப்பிடல. கூப்பிட்டாங்கன்னா மோடி ஐயாவை பாக்குறாங்க, மோடி ஐயாவின் பக்கம் சென்று விடுவார்கள் என்கின்ற காழ்ப்புணர்ச்சியில நீங்க அந்த நாணய வெளியீட்டு விழா வச்சு அதற்கு நாங்கள் என்ன செய்ய முடியும்?
மோடி ஐயா அவருடைய கையிலே அந்த நாணயத்தை வெளியிட்டு இருந்தா ஜம்மு அண்ட் காஷ்மீர் பத்திரிகையில படிப்பான், நாகாலாந்துல படிப்பாங்க ஐயா, சிக்கிம்ல படிப்பான். புரட்சி தலைவர் யார்? தமிழகத்துல எப்படிப்பட்ட மாபெரும் ஒரு சரித்திர நாயகன், தமிழகத்துல மத்தியான உணவை எப்படி கொண்டு வந்தான், எப்படி நேர்மையான ஒரு ஆட்சியை கொடுத்தான், எப்படி எல்லா மக்களும் அவரை கடவுளாக பார்த்தாங்க. அது மோடி ஐயா வெளியிட்டு இருக்கணும். எடப்பாடி பழனிசாமி என்ன நீங்க வெளியிட்டீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் பேப்பர்ல உங்களுக்கு யாருன்னு தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி யாரும் நீங்க அங்க போய் போஸ்ட் அடிச்சு ஒட்டணும், நான் தான் எடப்பாடி பழனிசாமி படிப்பான். சிக்கிம்ல எப்படி தெரியும்? நாகாலாந்துல எப்படி தெரியும் எடப்பாடி பழனிசாமி யாரு? இல்ல வெஸ்ட் பெங்கால்ல எப்படி தெரியும்? ஜார்க்கண்ட்ல எப்படி தெரியும்? உத்தரப்பிரதேசல எப்படி தெரியும்? RB Udhayakumar யாருன்னு மதுரை தாண்டா தெரியாது. செல்லூர் ராஜா யாருன்னு அந்த செல்லூரை தாண்டா தெரியாது. அதிமுக இருக்கக்கூடிய யாரையும் அந்த ஊரை தாண்டா தெரியாது. புரட்சி தலைவருடைய பேருல வாக்கை வாங்கி வாங்கி ஜெயிப்பவங்களுக்கு புரட்சி தலைவர் ஐயாவுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்திருக்க வேண்டும் என்றால் மேடையின் மீது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கையிலே அந்த 100 ரூபாய் நாணய வெளியீட்டு விழாவை 2017 நீங்க நடத்தியிருக்கோம். அதனால தயவு செய்து நண்பர்களே, மதுரையில 3வது வந்துட்டோம். அதிமுகவுக்கு முகம் அப்படி கோணலா போயிடுச்சு. செல்லூர் ராஜா அண்ணன் சொல்றாங்க, ஒருத்தர் கேட்கிறார் கூட்டத்துல, ஏப்பா எடப்பாடி பழனிசாமி என்ன மாதிரி மாபெரும் தலைவரை வச்சு எப்படியா 3வது வந்தேன்? செல்லூர் ராஜா என்ன சொன்னா, நாங்களும் தான் தூக்கி சம்பந்தம், மக்கள் ஓட்டு போடலாம், நாங்க என்ன பண்றோம்? அப்பப்ப அதிமுக காரங்க அந்த உண்மையை பேசிடுறோம். வாக்கு என்பது அப்படியே வந்து போற்ற மாட்டாங்க ஐயா. தலைவர்களை பார்ப்பாங்க, யார் மக்களோடு நிற்கின்றார்கள், எந்த ஆட்சி வேலை செய்திருக்கிறது, யார் மூலமாக மக்களுக்கு பயன் கிடைத்திருக்கிறது, அதெல்லாம் பார்த்துதான் ஓட்டு போடுவோம். இன்னைக்கு தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முற்றிலும் எதிரான நிலைமை இருக்கு. 2026 ஒரு விஷயம் நமக்கு தெளிவாக தெரியும், திமுகவுக்கு எதிராக ஒரு சக்தி ஆட்சியில வந்து உட்கார போறாங்க என்பது எல்லா மக்களுக்கும் தெரியும். எனக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னதான் குட்டீகரணம் போட்டாலும், திராவிட முன்னேற்ற கழகம் என்னதான் சங்கு சக்கரம் சுத்தினாலும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. அதுவும் இங்கே பத்திரிகை நண்பர்கள் இருக்கும்போது இன்னொரு விஷயத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். நாங்கள் எல்லா மோடியின் பின்னால் வந்திருப்பது, உங்களுக்கு கரம் கொடுத்து உங்களோடு நிற்பது, திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிக்க வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காகத்தான் எல்லா வேலையை விட்டுட்டு இங்க இருக்கிறவங்க நாம எல்லாருமே தமிழகத்துல வந்து உட்கார்ந்துருக்கோம். திமுக என்கின்ற தீய சக்திக்கு தமிழக மண்ணில இடம் இல்லை என்கின்ற ஒற்றை காரணத்திற்கு தான் இத்தனை பேர் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். அதுல யாருக்கும் எந்த சந்தேகம் வேண்டாம். திராவிட முன்னேற்ற கழகம் என்னைக்கு தமிழக மண்ணிலே ஒழிக்கப்படுகிறதோ அன்னைக்கு தான் தமிழக மக்கள் உண்மையான ஒரு மறுமலர்ச்சியான ஒரு ஜனநாயகத்தை அந்த மண்ணில பார்க்க போறாங்க. அதை நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி செய்யத்தான் போகிறது. காரணம், நீங்க இன்னைக்கு பாருங்க, எந்த கட்சி உங்களுக்காக பேசுதுன்னு பாருங்க, எந்த கட்சி உங்களுக்காக போராட்டம் பண்ணுதுன்னு பாருங்க, எந்த கட்சியினுடைய தொண்டர்கள் சிறைக்கு போறாங்கன்னு பாருங்க, எந்த கட்சியினுடைய தலைவர்கள் மீது வழக்கு இருக்கு, தலைவர்கள் சிறைக்கு போறாங்கன்னு பாருங்க. நீங்கள் கடந்த 3 ஆண்டுகளை உற்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் மட்டும்தான் உங்களுக்காக களத்தில் நின்று கொண்டிருக்கின்றார்கள், மக்களுக்காக பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் யாருக்கும் வேண்டாம் அன்பு சகோதர சகோதரி.
நம்முடைய வளர்ச்சியை தடுப்பதற்கு எல்லா வேலையும் எல்லாம் செய்வார். நான் தமிழகத்தில் எப்பொழுதுமே மூன்றாவது அணி என்பதை உருவாக விட மாட்டான். கேப்டன் விஜயகாந்த் ஐயா முதன் முதலா நாம எல்லாம் பார்த்தோம், ஓ மூன்றாவது ஒரு அணி வந்துருச்சு, மக்களுடைய அன்பை பெற்றுருச்சு, அடுத்த எலெக்ஷன்ல மூன்றாவது அணி வந்து விடும் சொன்னே அந்த அணியே காலி பண்ணிட்டான். தமிழகத்திலே இருவரும் திராவிட கட்சிகள் என்ன செய்வாங்க? நாங்க ஐயா அந்த இரண்டு பங்காளிகளை தவிர யாரும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதிலே தெல்ல தெளிவாக இருப்பார். மூன்றாவது யாராவது பலமாக வளர்ந்தால் முதல்ல பலமா வளர்ற அந்த கட்சியை வெட்டி சாய்ச்சிட்டு சண்டை நாம் இருவரும் போட்டுக் கொள்ளலாம் என்பதுதான் கடந்த 30 ஆண்டு காலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் நிலவரம். ஐயா மூப்பனார் அவர்கள் ஆரம்பித்து, ஐயா வைகோ அவர்கள் ஆரம்பித்து, நீங்க நல்லா உத்து பாருங்க, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆரம்பித்து மூன்றாவதாக யாரெல்லாம் வருகின்றார்களோ அவர்கள் பின்னால் அந்த இரண்டு திராவிட கட்சிகளும் யுத்தத்தை ஆரம்பிக்கும். அதனால்தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மீது மிக அதிகமாக கற்கள் வீசப்படுகிறது. எல்லாரும் மேலையும் தாக்குதல், சிறைக்கு அனுப்புங்க, தவறா எழுதுங்க, தவறா பேசுங்க, கெட்ட வார்த்தையில ஆபாசமா திட்டுங்க, கட்சியினுடைய வளர்ச்சியை தடுப்பதற்கு என்னவெல்லாம் செய்ய முடியுங்க, இரண்டு கட்சிகளும் செய்து பார்த்துக் கொண்டிருக்கின்றார். ஆனால் இது நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால். கடந்த 30 ஆண்டுகளாக யாரும் செய்ய முடியாததை பாரதிய ஜனதா கட்சி 2026 செய்து காட்ட வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குங்க ஐயா. மாபெரும் தலைவர்கள் மூன்றாவதா வர முடியலைங்க ஐயா. இரண்டு கட்சிகளும் வீழ்த்தி அவரால் ஆட்சிக்கு வர முடியும். ஜி.கே. மூப்பனார் ஐயா எவ்வளவு பெரிய மனிதர், எவ்வளவு நேர்மையான ஒரு மனிதர், முடியவில்லை அவரால். வைகோ ஐயா, ஆரம்பகால வைகோ, இப்ப இருக்கிற வைகோ ஐயா விட்டுருங்க, ஆரம்பகால வைகோ ஐயாவை பாருங்க, கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பாருங்க, எவ்வளவு தீர்க்கமாக அரசியல் இருந்தார், எப்படியெல்லாம் அவர்கள் காலி செய்யப்பட்டார்கள் என்பதை அரசியல் சரித்திரம் திறந்த யார் படித்தாலும் கூட நமக்கு தெரியும். தமிழகத்திலே மூன்றாவதாக மக்கள் நமக்கு பாத்தீங்க ஐயா, அந்த செடி வளர ஆரம்பிச்சு. இப்பதான் மக்கள் தண்ணி ஊத்தி செடி வளர ஆரம்பிச்சு. 37 இடத்துல ஒன்றாவது இரண்டாவது வருவது சாதாரணமான வேலைகளாங்க ஐயா. பணம் கொடுக்காம, ஓட்டுக்கு பணம் கொடுக்காம நியாயமாக மக்களை நம்பி நின்று 37% இடத்துல ஒன்றாவது இரண்டாவது வருவது சாதாரண வேலை. அதனால்தான் அன்பு தொண்டர்களை, தலைவர்களே, மக்களுக்கு நாம கடன்பட்டு இருக்கின்றோம், கடன்பட்டு இருக்கோம். வெளியே போய் சொல்லுவாங்க, பீகார்ல காசு வாங்காம ஓட்டு போடுறோம், இந்த ஊர்ல காசு வாங்காம ஓட்டு போடுறோம், உங்க ஊர்ல காசு வாங்கி ஓட்டு போடுறோம். வெளி மாநிலத்தை கேட்கின்றார்கள். நான் தைரியமா சொல்றேன், தமிழகத்துல 80 லட்சம் பேர் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு ரூபாய் வாங்காம ஓட்டு போட்டிருக்காங்க. எத்தனையோ இடத்துல இரண்டாவது கொடுத்திருக்கிறோம். மக்களுக்கு இப்பதான் முதன் முதல்ல நம்பிக்கை வருது. அவங்க 30 வருஷமா ஏமாந்துட்டாங்க. மூன்றாவதாக யாரும் வர முடியாது என்பதை மக்களுடைய மனதிலே விதைத்து வைத்திருக்கின்றார். இந்த இரண்டு கட்சிகளுக்கு மாற்று யாரும் இல்லை என்பதை விதைத்து வைத்திருக்கின்றார். ஜி.கே. மூப்பனார் ஐயானால முடியல, வைகோ ஐயானால முடியல, கேப்டன் விஜயகாந்த் அவர்களால முடியல, யாருனாலையும் முடியாது. அது இன்னைக்கு தாங்க ஐயா உடைக்கிறோம். இது கஷ்டமான ஒரு பாறை, இது உடைப்பது அவ்வளவு எளிது கிடையாது. காரணம், இங்கே பாரதிய ஜனதா கட்சி வந்துவிட்டால் உண்மையான ஜனநாயகத்தை தமிழக மக்கள் பார்க்க ஆரம்பித்தார். இன்னைக்கு நீங்க சுத்தி பாருங்க ஐயா, சுத்தி பாருங்க. 70 ஆண்டு காலமாக திராவிட அரசியல் சுத்தி பாருங்க. 1967 இருந்து ஆரம்பிக்கலாங்க ஐயா.
1967 வந்தோடனே இவங்க என்ன பண்ணாங்கன்னு மட்டும் பாருங்க. அதுவரை பூட்டி கிடந்த மதுக்கடைகளை திறந்தாங்க. பூட்டி கிடந்த மதுக்கடைகளை திறந்து மது ஆறாக எல்லா பக்கமும் பெருக்கெடுத்து ஓடுச்சு. பச்சை தமிழன் கர்ம வீரர் காமராஜர் ஐயா 1964 அவருடைய இருக்கையை விட்டுவிட்டு எனக்கு முதலமைச்சர் பொறுப்பு வேண்டாம், நான் கட்சி பணிக்காக செல்லுகின்றேன் என்று 1964 சொன்ன பொழுது தமிழகத்தினுடைய மொத்த விவசாய நிலம் 60 லட்சம் ஹெக்டேர். 60 லட்சம் ஹெக்டேர்ல விவசாயம் பண்ணோங்க ஐயா. 60 ஆண்டுகள் கழித்து 2024 மொத்த விவசாய நிலம் 46 லட்சம் ஹெக்டேர். 60 வருஷத்துல 24 லட்சம் ஹெக்டேர் விவசாய நிலம் குறைந்திருக்குது. விவசாயம் சுருங்கி இருக்குதுங்க ஐயா. காரணம் தண்ணி இல்லை, தண்ணி இல்லை. காமராஜர் ஐயா 1964 எத்தனை அணைங்க ஐயா கட்டிட்டு போனாங்க? அதன் பிறகு எத்தனை அணையை கட்டியிருக்கிறாங்க? விவசாயத்துக்காக பணம் ஒதுக்கி இருக்கிறாங்களா? இதே மதுரை மாநகரத்துக்குள்ள ஸ்மார்ட் சிட்டிக்காக கோடி கோடியாக பணம் கொடுத்தாலும் கூட ரோட்டுல குழி இருக்கா, குழியில ரோடு இருக்கான்னு தாங்க ஐயா தினமும் போயிட்டு இருக்கோம். மதுரை மாநகரம் சங்கத்தமிழிலிருந்து ஆரம்பிக்கும். சங்கம் வளர்த்த ஒரு ஊர், சங்கம் வைத்து தமிழை வளர்த்த ஒரு ஊர். இந்த ஊருக்கு சரித்திரமே இல்லைங்க ஐயா. One of the oldest city, புராதனமான ஒரு நகரம். காசிக்கு வந்து நம்ம சைட்ல ஒரு ஊரை கொண்டு வந்து காசிக்கு பக்கத்துல நிறுத்தினா அது மதுரை மாநகரம். எல்லா காலத்திலும் நிலைத்து நின்ற ஒரு நகரம். தண்ணி இருக்குங்களாங்க ஐயா? சுகாதாரம் இருக்கா? மக்கள் நிம்மதியாக ஒரு பக்கம் போயிட்டு வர முடியுமாங்க ஐயா? நீங்களே சொல்லுங்க, ரோடு ஒழுக்கமா இருக்கா? குடிக்கிறதுக்கு தண்ணி ஒழுக்கமா வருதா? எதுவுமே இல்லை. கேட்டால் திராவிட மாடல். அவங்கதான் உள்ளாட்சி பிரதிநிதிகள், அவங்கதான் மேயர், அவங்கதான் எம்எல்ஏ, அவங்கதான் மந்திரி, அவங்கதான் முதலமைச்சர், அவங்கதான் எம்பி, எல்லாம் அவங்கதான். எங்கே கொண்டு போய் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க பாருங்க. ஏன் நீ வளரவில்லை என்று கேட்டால் நான் என்ன செய்ய முடியும், வடக்கு வளர்கிறது, நான் என்ன செய்ய முடியும், நீ ஏன் வளரலைங்கிறதா கேள்வி நாம கேட்கணும். 70 ஆண்டு காலமாக திராவிட கட்சிகள் ஆட்சியில் இருக்கு, ஏன் வளரல? இன்னொரு மாநிலம் வேகமாக வளர்வது நம்முடைய குற்றம் அல்ல. அவர்கள் உழைக்க தயாராகி விட்டார்கள், வேகமாக வளர்றாங்க. தமிழகத்தில் நீங்கள் வந்த பிறகு டாஸ்மாக் கடைகளை திறந்த பிறகு என்ன ஆச்சுன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க ஐயா. 18 வயசுல இருந்து 60 வயசுக்குள்ள ஆண்கள் 19% மதுவுக்கு அடிமையாக இருக்கின்றார்கள். 19%. எப்படிங்க ஐயா வேலை பார்க்க முடியும்? எங்கே சென்றாலும் கூட டாஸ்மாக், எங்கே சென்றால் லஞ்ச லாவண்யம் எல்லா பக்கம் பெருக்கெடுத்து ஓடுதுங்க. விவசாயத்துக்கு தண்ணி இல்லை, விவசாயம் பண்ண முடியல, படித்தவர்களுக்கு வேலை இல்லை, தொழிற்சாலைகள் ஆரம்பிக்க முடியவில்லை. கேட்டா மதுரைக்கு 2 தாதா இருப்பாரு, மூர்த்தி தாதா இருப்பாரு, இன்னும் 2 தாதா இருப்பாரு. இவங்க சண்டையிலேயே மதுரை மாநகரம் காணாம போயிடும். பிடிஆருக்கு இவருக்கு நடக்கிற சண்டை, அந்த மேயர் அம்மா இங்க ஒரு கால் இங்க ஒரு கால், வடிவேல் சொல்ற மாதிரி தென்னை மரத்துக்கு ஒரு குத்து, பனை மரத்துக்கு ஒரு குத்து, இப்படியே பண்ணி பண்ணி மதுரை மாநகரம் எனக்கு தெரிந்து 3 வருடமாக நான் இங்கே வந்து கொண்டிருக்கின்றேன். ஒரு ஒரு முறை வரும் பொழுதும் மதுரை மாநகரத்தினுடைய வளர்ச்சி குறைவதை கண்ணால் என்னால் பார்க்க முடிகிறது.
நான் வெற்றி விழா கூட்டத்தை பாருங்க எப்படி இருக்கு, ஒரு மாநாட்டை போல். இது திரும்பி பாருங்க, எவ்வளவு தூரம் பாருங்க, முழு முழு ரோடு இருக்கு, எங்கேயும் கூட இடம் கிடையாது. ஒரு வெற்றி விழா கூட்டம் இந்த அளவுக்கு வந்திருக்கிறீங்க. அதுவும் வெற்றி பெற்ற கட்சிக்காக வரலீங்க ஐயா, வெற்றி பெறப்போகக்கூடிய கட்சிக்காக வந்திருக்கிறீங்க. அதனால் பெரிய நம்பிக்கை அளித்திருக்கின்றீர்கள். இன்னும் பக்குவமாக, இன்னும் ஜாக்கிரதையாக, இன்னும் கவனமாக, இன்னும் நேர்மையாக, இன்னும் நாணயமாக பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்காக உழைக்கும். ஆழத்தகுதியான கட்சி என்கின்ற நம்பிக்கையை உங்களுக்கு கொடுப்போம். அடுத்த முறை மிச்ச ஓட்டுகளை எங்களுக்கு போட்டு நிச்சயமா நீங்க ஜெயிக்க வைப்பீங்க என்ற நம்பிக்கையோடு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.
Hola! Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only.
இதுதான், இது மட்டும்தான்.
Paneer Milky Mist, only Milky Mist.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.